ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். பாட்னி அண்ட் சுவாலஜி மேஜர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த எக்ஸாம்ஸ்க்கு எல்லாமே அப்ளை பண்ணியிருக்கீங்களா அல்லது இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து பாட்னி அண்ட் சுவாலஜி படித்தவங்களுக்கு நம்ம படிக்கிறப்பே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் படிக்கிறப்ப சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு எப்படின்னு தெரியல. இந்த மேஜர் ஏன் எடுத்த, இதுக்கு வந்து வேல்யூ இல்லை, நீ வந்து ஃபிசிக்ஸ் எடுத்துக்கலாம், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இந்த மாதிரி எடுத்துருக்கலாமே அப்படி இல்லாமல் நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க. இதுக்கு படித்தா வேலை கிடைக்காது இந்த மாதிரி எல்லாமே எனக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனாலே நிறைய பேர் வந்து பாட்னி சுவாலஜி வந்து இப்போ எடுத்து படிக்கிறது கிடையாது. ஸோ படித்தவங்க இப்போ வந்து நமக்கு வந்து கம்மியாக தான் இருக்காங்க, சரிங்களா? ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுமே சொன்னால் அதெல்லாம் வேணாம் சார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம மேஜரை நம்ம தான் வந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் பாட்னி அண்ட் சுவாலஜி மேஜர்ஸ்க்கு ஸ்கூல் எஜுகேஷனில் நம்பர் ஆஃப் வேக்கண்ட்டு குறைச்சிக்கிட்டே வராங்க. குறைச்சிக்கிட்டே வராங்க மீன்ஸ் நிறைய ஸ்கூலில் இதுக்கு முன்னாடி பாட்னி தனியாக சுவாலஜி தனியாக போஸ்ட் இருந்துச்சு. இப்போ வந்து பயாலஜி போஸ்ட் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. இப்போ ஒரு ஸ்கூலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபிசிக்ஸ் ஒன் ஒருத்தங்க இருப்பாங்க, கெமிஸ்ட்ரி இருப்பாங்க, தமிழ், இங்கிலீஷ் இந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் பாட்னி சுவாலஜின்னு ரெண்டு பேராக இருக்காங்கன்னா இல்லை, பயாலஜி அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட்டாக மாற்றிருக்காங்க. ஏன்னா பியூர் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம வந்து சி கிளாஸு அல்லது பி கிளாஸ்னு ஒரு சில ஸ்கூலில் வந்து சொல்லுவாங்க. அது பியூர் சயின்ஸ், பாட்னி சுவாலஜி தனியாக இருக்கும், பயோ பாட்னி பயாலஜி இல்லாமல். ஸோ அந்த மாதிரியான ஸ்கூல் வந்து நிறைய குறைஞ்சிட்ருக்கு. அந்த கோர்ஸ் வந்து நிறைய இடத்துல இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஸ்கூலில் ஒரே ஒரு போஸ்ட்டு தான் நமக்கு வந்து போட்டிருக்காங்க. ஸோ நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திட்டு நம்ம ஒரு போஸ்ட்டுக்கு வந்து என்ன பண்ணிடணும், போயிடணும். அதுதான் நிறைய பேரோட எதிர்பார்ப்பு. நீங்கள் வந்து பிஜி படிச்சிருந்தாலும் சரி அல்லது யூஜிடிஆர்பிக்கு படிச்சுட்டு இருந்தாலும் சரி, தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. நமக்கு வந்து வேக்கண்ட் வந்து கம்மியாக தான் வரும், அதனால் நான் வந்து படிக்க தேவையில்ல. நம்ம ஒரு பிஎட் படிச்சிருக்கோம், நம்மளுடைய எய்மு இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்க்கு வந்து போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதுக்கு வந்து தொடர்ந்து படிங்க. ஸோ அது ரிலேட்டடாக, அதாவது பிஜி சிலபஸ் ரிலேட்டடாக அண்ட் யூஜி சிலபஸ் ரிலேட்டடாக நமக்கு வந்து டிஆர்பியில் தாண்டி டிஎன்பிசிலும் ஒரு சில எக்ஸாம்ஸ் வந்து வைக்கிறாங்க. அதர்வைஸ் மற்ற எக்ஸாம்ஸும் இருக்குது, சரிங்களா? டிஎன்பிசியை தாண்டி பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு இந்த மாதிரி ஒரு சில டைம் வைப்பாங்க. அதே மாதிரி நமக்கு டிஎன்பியில் ஒரு சில ஜாப் இருக்குது. ஸோ இது வந்து நான் எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது எழுதி வச்சது, சரிங்களா? இது இன்னமும் நமக்கு எக்ஸாம்ஸ் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. டிஎன்பிசியில் இயரில் கால்ஃபர் பண்ணுவாங்க டெக்னிக்கல் போஸ்ட் இந்த மாதிரி. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து ஓவராலாக சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம பாட்னி அண்ட் சுவாலஜி மேஜர்ஸ்க்கு மட்டும் பாருங்கள். நான் பாட்னிக்குங்கிறதுனால ஸ்பெசிஃபிக்காக அது மட்டுமே எழுதி வச்சுருக்கேன். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மியூசியம் டிப் டிபார்ட்மெண்ட்டில் க்யூரேட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க. அதுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி எல்லாமே கம்மி கம்மியாக தான் இருக்கும். ஒரு நாலு அஞ்சு இந்த மாதிரி தான் இருக்கும். அல்லது ஒரு சில டைம் எட்டு பத்து இந்த மாதிரி கொடுப்பாங்க. அதுலேயே நிறைய பேர் பார்த்துட்டு ஐயோ அஞ்சு போஸ்ட்டுக்கு யாருங்க அப்ளை பண்ணுறது, எப்படி படிக்கிறது அப்படி எல்லாமே இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து எத்தனை டிஆர்பியில் நூறு போஸ்ட்டாக இருந்தாலும் நமக்கு ஒரு போஸ்ட்டு தான்.
ஆயிரம் போஸ்ட்டாக இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு போஸ்ட்டு தான். அதனால் நமக்கு வந்து போஸ்டிங் முக்கியம். ஸ்கேல் பே எல்லாமே சேம் இதுதான். சேலரி வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே சேம் தான். ஒரு சில இதுக்கு நமக்கு வந்து இதை விட அதிகமாகவே இருக்குது tnpsc இதில். ஸோ சிலபஸ் எல்லாமே சேமாக இருக்கிறப்ப அதை நம்ம வந்து மிஸ் பண்ண தேவையில்ல. அது வந்து படிக்கலாம், ஒரு ரீகால் மாதிரி இருக்கும். நமக்கு அடுத்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். படிக்கிறத அந்த மறக்காமல் இருக்க ஒரு சில பேர்லாம் மறந்துடுவாங்க, நம்ம மறுபடியும் முதல்லேருந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து கண்டினியூவாக படிக்கிறப்ப இதுக்கு நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து வரும். ஏன்னா இப்போ tnpsc ஆனுவல் பிளான்லாம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு அகடமிக் இருக்குது, டெக்னிக்கல் போஸ்ட் வந்து வர மாதிரி நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இதுக்கு சேம் சிலபஸாக இருக்கிறப்ப நம்ம ரீகால் பாருங்கள், அந்த கொஸ்டின் பேப்பர்லாம் எடுத்து பாருங்கள். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் அப்டேட் பண்ணியிருக்கோம். வீடியோவுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் பார்த்துங்க. அதுக்கடுத்து அசிஸ்டன்ட் இன் லேப் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா லேப் லெபார்ட்டரி அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு கால்ஃபர் பண்ணுவாங்க. அதுக்குமே பாட்னி சுவாலஜி எலிஜிபிள் தான். அங்கே பயாலஜி கொஸ்டின்ஸ் இந்த மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் சயின்டிஃபிக் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறது, அதுலேயுமே நமக்கு வந்து எலிஜிபிள், சரிங்களா? அந்த மாதிரி எக்ஸாமும் கால்ஃபர் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து அசிஸ்டன்ட் கன்சர்வேட்டர் இன் ஃபாரஸ்ட்ரி, அதுலேயுமே நமக்கு வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன் பேப்பர் டூ இந்த மாதிரிலாம் இருக்கும். அதை பார்த்துட்டும் ஒரு சில பேர் அப்ளை பண்ண மாட்டாங்க. பேப்பர் ஒன் பேப்பர் டூ அப்படிங்கிறது அந்த ஜென்ரல் நாலேஜ் இந்த மாதிரி இருக்கும். ஒரு சில பேப்பருக்கு இங்கிலீஷ் கொடுத்துருப்பாங்க, ஒரு சில பேப்பருக்கு இருக்காது, சரிங்களா? ஜென்ரல் நாலேஜ் ஒரு பேப்பரு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேப்பர். ஸோ இது வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கிறதுனால இங்கே மூணு பேப்பரு ஆப்ஷன்லாம் நம்ம இங்கே வந்து சுவாலஜி கூட கொடுத்துக்கலாம், சரிங்களா? இது வந்து ஃபாரஸ்ட் தான். மற்ற எக்ஸாம்ஸ்க்கு எல்லாமே பேப்பர் ஒன் பேப்பர் டூன்னு இருக்கும். பேப்பர் ஒன்ல வந்து ஜிகே ஜென்ரல் நாலேஜ் வந்து இருக்கும். பேப்பர் டூவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேஜர் இருக்கும், சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுடைய மேஜர்ஸ் தான். மேஜர்லாம் நம்ம வந்து மார்க் வந்து ஹையாக எடுத்துட்டோம் அப்படின்னா ஜென்ரல் நாலேஜில் ஒரு நூறு கொஸ்டின்னா சாதாரணமாக எல்லாத்துக்குமே நாற்பதுலேருந்து ஐம்பது வந்துடும், சரிங்களா? நீங்கள் அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் தான் அவசியம் இல்லை. நம்ம ஓவராலாக கொஞ்சம் லைட்டாக படிச்சிருந்தாலே போதுமானதாக இருக்கும், சரிங்களா? அதுக்கடுத்து இந்த junior scientific officer forensic science, சரிங்களா? இதுவும் இருக்கும். இதில் வந்து கொஷின் வந்து பயாலஜியாக இருக்கும், பாட்னி இருக்கும், சுவாலஜி இருக்கும். நம்ம மோஸ்ட்லி ஈஸியாக தான் இருக்கும். நம்மளுடைய செல் பயாலஜி, ஜெனட்டிக்ஸ் எல்லாத்துக்குமே காமனாக தான் வரும். அந்த மாதிரியான சிலபஸ் தான். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம், ப்ரிப்பேர் பண்ணலாம். நம்ம வந்து ஒரு எக்ஸ்ட்ரா சான்ஸ். ஏன்னா நான் இந்த பரீட்சையில் பாஸ் பண்ணேன், அதனால் சொன்னேன். எனக்கு ஃபஸ்ட்டு வந்து பிஜியில் வந்து போஸ்ட் வந்ததுனால நான் அதை வந்து செலக்ட் பண்ணல. ஸோ ஒன் இயர் கழித்து தான் இதுக்கான சிவிக்கு இது எல்லாமே கூப்பிட்ருந்தாங்க. ஸோ அதனால் நான் வந்து பிஜி இருந்ததுனால அதை கன்சிடர் பண்ணல. ஸோ மற்றவங்களுக்கு போஸ்டிங் போவாங்க, ஜாப்ல இல்லாதவங்க அப்படின்னு. ஏன்னா ரெண்டுமே சேம் கே ஸ்கேல் பே தான். அதனால் ஏன்னா இதை விட இது வந்து ப்ரொமோஷன்ஸ் இதெல்லாமே நிறையா இருக்குன்னு சொன்னாங்க ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில். ஸோ இருந்தாலும் மற்றவங்க வந்து ஒரு சான்ஸ் கிடைக்கல, அதனால் அது போகலை. ஸோ இந்த மாதிரி நிறையா எக்ஸாம்ஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி டிஎன்பியில் நமக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கால்ஃபர் பண்ணுவாங்க. அதெல்லாமே பார்க்கணும், கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு சில போஸ்ட் வந்து இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு போஸ்ட்டுமே இருக்குது. சிலபஸ் எல்லாமே நமக்கு வந்து இதே சிலபஸ் தான், சரிங்களா? முன்ன கூட கம்மியாக இருந்துச்சு. இப்போ இப்போ நியூ சிலபஸில் எல்லா மற்ற இதில் இருக்கிறது எல்லாமே சேர்த்து நமக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. So botany and zoology majors நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு குறைந்த வாய்ப்பாக இருந்தாலும் அதை கரெக்டாக பயன்படுத்திங்க. இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களாலும் சரி, அடுத்தடுத்து பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, தொடர்ந்து வந்து என்ன பண்ணுங்கள், படிங்க. ஏன்னா ஒரு சில பேர்லாம் பத்து வருஷம்லாம் படிச்சுட்டு செலக்ட் ஆனவங்க எல்லாமே இருக்காங்க. ஒரு சில பேர் ரீசெண்டாக முடித்தவங்க எல்லாமே செலக்ட் ஆனவங்களாவே இருக்காங்க. ஸோ காம்படிட்டர்ஸ் எல்லா லெவல்ஸ்லையும் இருக்காங்க. நமக்கு வந்து ஏஜ் ஆயிடுச்சு அப்படின்னாலும் அதுக்கேற்ற மாதிரி காம்படிட்டர்ஸ் இருக்காங்க. இல்லை இப்போ நியூவாக முடிச்சுட்டு வரவங்களும் காம்படிட்டர்ஸ் தான், சரிங்களா? அவங்களுமே இருக்காங்க. இப்போ நமக்கு ரீசெண்டாக கொடுத்த சிவி பார்த்தாலே தெரியும், நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் நம்மளும் வந்து என்ன தான் பண்ணி ஆகணும், போட்டி போட்டு படித்தாகணும். ஸோ பாட்னி மேஜர்ஸ்க்கு இந்த மாதிரியான எக்ஸாம்ஸும் மற்ற டிபார்ட்மெண்ட்டில் என்ன பண்ணிகிட்ருக்காங்க, கால்ஃபர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாமே பாருங்கள். நம்ம முடிஞ்ச அளவுக்கு பாட்னி அண்ட் சுவாலஜிக்கு trb சம்மந்தமாக அல்லது எக்ஸாம் சம்மந்தமாக எதனாச்சும் வந்துச்சு அப்படின்னா உடனே நம்ம வந்து என்ன பண்ணிட்டு தான் இருக்கோம், ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ tnpsc technical post அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வரும். அதுக்கு மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள். சிலபஸ் வந்து செக் பண்ணி பாருங்கள். என்னென்ன சிலபஸ் நீங்கள் மஸ்ட் அது எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம சிலபஸுக்கு இருக்கிறத மட்டும் நீங்கள் ரீகால் பண்ணுங்கள். செல் பயாலஜி இருக்கா அதை ரீகால் பண்ணுங்கள். ஜெனட்டிக்ஸ் இருக்கா அதை ரீகால் பண்ணுங்கள். டிஷ்யூ கல்ச்சர் இருக்கும், அதுக்கடுத்து பிளான்ட் ப்ரீடிங் இருக்கும், அதுக்கடுத்து நமக்கு வந்து பயோடெக்னாலஜி இருக்கும், மைக்ரோ பயாலஜி, அந்த ஆல்கே ஃபங்கு எல்லாமே இருக்கும். ஒரு சில டாபிக் மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. இப்போ ஹார்டிகல்ச்சர் வந்து பிஜிக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆனால் யூஜிக்கு வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான், சரிங்களா? எல்லாமே நமக்கு வந்து ரிலேட்டட் டாபிக்ஸ் தான். எக்ஸாம்ஸ்க்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். So thank you all.